தவறு செய்ததனுடைய மூலமாகவோ உங்களுக்கு ஒரு அழுத்தம் ஏற்பட்டதுன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வேணும்னா தூக்கமின்மை. ஃபர்ஸ்ட் தூக்கமின்மை. இந்த தூக்கமின்மை வந்துட்டா நம்ம என்ன செய்வோம்? தூங்குறதா இல்லைன்னு மருந்து வாங்கி சாப்பிடுவோம். அது மருந்து வாங்கி சாப்பிட்டா அது தூக்கமா மயக்கமா? மயக்கம். ஆனா பிரச்சனை எங்க? ஒரு பிரச்சனை எங்க? இந்த நாலுல ஒண்ணு குறைபாடு ஏற்பட்டதுன்னா அது வாழ்க்கையில அழுத்தமா இருக்குது. அதை நீக்காம மருந்து சாப்பிட்டா அது நல்லாயிருமா? ஆகவே ஆகாது. இப்படித்தான் பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் தூக்கமின்மை. ரெண்டாவது எதுலையுமே ஆர்வமின்மை. எதுலையுமே ஆர்வமின்மை. எனத்தை சம்பாரிச்சு எதுக்காக இப்படி எல்லாம் ஒரு வாழ்க்கையா? ஆர்வமின்மை. அதுக்கடுத்து கோபம். சரிங்களா? அதற்கடுத்து பாத்தீங்கன்னா எதுலையுமே வந்து ஒரு முழுமையா ஈடுபடாம அப்படி அது முன்னாடி போயிட்டு பின்னாடி வந்துடும். ஆர்வத்தை கைவிட்டுருவோம். சரிங்களா? ஆர்வம், இது வந்து இதுதான் பேசிக். இப்ப இந்த சமயத்திலே நம்ம வந்து பிரச்சனைக்கான காரணம் என்னன்னு சரியான கன்சல்டேஷன் எடுத்துட்டோம்னா அது அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்குண்டான உங்களுடைய நடத்தை சார்ந்த வழிகாட்டல் நாங்கள் கொடுத்து அதை மாத்திட்டோம்னா இந்த பிரச்சனை அப்படியே ஸ்டாப் ஆகும். இதை விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், இந்த அழுத்தம் என்ன ஆயிருமா, டிசார்டரா மாறிடும். டிசார்டரா மாறிடுச்சுன்னா இப்போ ஒரு சிலர் பார்த்திருப்பீங்க, எப்பவுமே எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டே இருப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா? ரெண்டாவது, எதை செஞ்சாலும் கரெக்டா தப்பா செய்வாங்க. பார்த்திருக்கீங்களா? ஒண்ணு சொன்னா இன்னொன்னு செய்வாங்க. சரியா? இதுக்கு பேரு டிசார்டர். சரியா? ஃபர்ஸ்ட் இங்க ஸ்டார்ட் ஆகி இது அப்படியே விட்டுட்டோம், நாளுக்கு நாள் என்ன ஆயிரும்? டிசார்டர். டிசார்டர் வந்துருச்சுன்னா அதுக்கடுத்து வரக்கூடியதான் டிசீஸ். நிறைய பேர்த்துக்கு வந்து சர்க்கரை வியாதி வருது இல்லையா? அதுக்கடுத்து ரத்த அழுத்தம், உயர் ரத்த அழுத்தம், குறைந்த ரத்த அழுத்தம் வருது. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா தீராத தலைவலி. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாரடைப்புன்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சர்க்கரையே சாப்பிடாதவங்களும் சர்க்கரை வியாதி வருது, மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்களும் ஹார்ட் அட்டாக் வருது. அப்படின்னா பிரச்சனை எங்க? வாழ்க்கையில. புரியுதுங்களா? அப்ப இதை கண்டுபிடிச்சு மாத்தாம விட்டுட்டோம்னா அதுதான் நோயா மாறிடும். நோயா மாறிடுச்சுன்னா நம்ம கடைசி வரைக்கும் நோய்க்கு மட்டும் தான் ட்ரீட்மெண்ட் எடுப்போம். ஆனா இது நல்லாவே ஆகவே ஆகாது. இப்ப ஃபாலோ பண்ண முடியுதுங்களா? அப்ப இந்த 4 விஷயம் தான் வாழ்க்கையில நோய்க்கான காரணமா இருக்கிறத நாங்க ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்ப யாருக்கெல்லாம் வந்து தலைவலி அதிகமா வருது, கோபம் அதிகமா வருதுன்னா அவங்க மேல நீங்க சங்கடப்படக்கூடாது. அவர்களுக்கு அந்த பிரச்சனையை கண்டுபிடிக்க தெரியாது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுன்னா அந்த பிரச்சனையினுடைய ஆழம் மறந்து போயிடும், பிரச்சனையினுடைய ஆரம்பம் மறந்து போயிடும், பிரச்சனை தங்கி போயிடும். எதுக்காக சண்டை ஓட்டுறனே தெரியாது. ஆனா நமக்கு அவங்கள பார்த்தா என்ன வரும்? வெறுப்பு வரும். சரிங்களா? இதை மாத்துறதுக்கு பேர் தான் நாங்க மைண்ட் செட் நாலேஜ் அப்படிங்கிற ஒரு தெரப்பியை கண்டுபிடிச்சிருக்கோம்.